JAFFNA Tamil டிவியின் செய்தி அறிக்கை இன்று இருபத்தி எட்டாம் திகதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். அரசாங்க உத்தியோகம் எதிர்பார்ப்போருக்கு சிறைச்சாலை பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மற்றும் புனர்வாழ்வு அதிகாரிகள் நியமனத்திற்காக விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இது தொடர்பாக வர்த்தகமானி அறிவிப்பு நாளை வெளியிட இருப்பதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. இதற்கு அமைவாக ஆயிரத்தி அறுபத்தி எட்டு ஆண் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், நூற்றி பத்து பெண் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், இரண்டாம் நிலை ஆண் ஜெயிலர் பதவிக்கும் பெண் ஜெயிலர் பதவிக்குமாக பத்து பேரும் புனர்வாழ்வு ஆண் அதிகாரிகளாக, பெண் புனர்வாழ்வு அதிகாரிகளாக மூவரும் புதிதாக சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட இருக்கின்றனர். விண்ணப்பங்கள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி வரை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. அருவக்காட்டில் குப்பை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வண்ணாதிவில்லு பிரதேசபை தீர்மானம் நிறைவேற்றம். அருவக்காட்டில் குப்பை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வண்ணாதிவில்லு பிரதேசபையினால் கொண்டுவரப்பட்ட பிரேரணை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. வண்ணாதிவில்லு பிரதேசபையின் மாதாந்த அமர்வு இன்று இடம்பெற்றது. பொதுஜன பெரமுனவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் இணைந்து வண்ணாதிவில்லு பிரதேசபையில் ஆட்சியமைத்துள்ளன. பதினெட்டு உறுப்பினர்களை கொண்ட வண்ணாதிவில்லு பிரதேசபையின் இன்றைய அமர்விற்கு அனைத்து உறுப்பினர்கள் சமூகமளித்திருந்தனர். அருவக்காட்டில் குப்பை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐக்கிய தேசிய கட்சியை பிரதித்துவப்படுத்தும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் உறுப்பினர் அனாஸ்தீனால் பிரேரணை கொண்டுவரப்பட்டது. இந்த பிரேரணை பதினான்கு வாக்குகளினால் நிறைவேற்றப்பட்டதாகவும் ஏனைய நான்கு உறுப்பினர்கள் நடுநிலைமை வகித்திருக்கின்றனர். G C E O L சாதாரணதர பரீட்சை இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான பரீட்சை பெறுபேறுகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. நீங்கள் G C E O L பரீட்சையினை பெறுபேறுகளை பார்வையிடுவதற்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்கை அனுப்பியிருக்கின்றோம், கண்டிப்பாக பாருங்கள். இரண்டு அமைச்சுக்கள் மீதான வாக்கெடுப்புகள் தோல்வி. உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகள் அமைச்சு மீதான வாக்கெடுப்பு தோல்வியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு எதிராக முப்பத்தி எட்டு வாக்குகளும் ஆதரவாக இருபது வாக்குகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. அதன் அடிப்படையில் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகள் அமைச்சு மீதான வாக்கெடுப்பு பதினெட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்திருக்கின்றது. இதேவேளை மாநகர மற்றும் மேல் மாகாண அபிவிருத்தி அமைச்சின் மீதான வாக்கெடுப்பும் தோல்வியடைந்திருக்கின்றது. தமிழ் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையில் சபையில் கடும் வாக்குவாதம்.
கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலக விவகாரம் குறித்து சபையில் தமிழ் முஸ்லிம் எம்பிக்களுக்கு இடையில் கடும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. தமிழர்களை அடக்க திட்டமிட்ட சூழ்ச்சியை முஸ்லிம் தலைமைகள் ஏற்படுத்துவதாக தமிழ் எம்பிக்கள் குற்றம் சுமத்தும் வகையில் இதுவரையில் இல்லாத பிரச்சினைகள் இப்போது உருவாக்க முயற்சிப்பதாக முஸ்லிம் எம்பிக்கள் கருத்துக்களை முன்வைத்தனர். பாராளுமன்றத்தில் இன்று உள்நாட்டு மற்றும் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு, மாநகர மற்றும் மேல்மாகாண அபிவிருத்தி அமைச்சர்கள் மீதான குழுநிலை விவாதம் இடம்பெற்றது. இதன்போது இதில் கலந்து கொண்ட தமிழ் முஸ்லிம் எம்பிக்கள் கல்முனை பிரதேச சபை பிரச்சினைகள் குறித்து வாத விவாதங்களை விமர்சனங்களையும் முன்வைத்தனர். பங்களாதேசின் தலைநகர் டாக்காவில் உள்ள பத்தொன்பது மாடி கட்டிடத்தில் பாரிய தீப்பரவல் ஏற்பட்டு அங்கு பரபரப்பான சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கோர அனர்த்தத்தினால் இலங்கை நபர் நிரோ சந்திரா என்பவர் உட்பட இதுவரை பதிமூன்று பேர் பலியாகி தொன்னூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. கல்முனை வடக்கு தமிழ் பிரதேசத்துக்கான அதிகாரத்தை கூட வழங்க மறுக்கும் இந்த அரசாங்கம் எமது மக்களுக்கு எப்படி அரசியல் தீர்வை வழங்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு மற்றும் தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மற்றும் இருபத்தி எட்டு பிரதேச செயலகங்கள் தரம் உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதற்கான வர்த்தகமானியம் வெளியிடப்பட்டது. இதனையடுத்து இருபத்தி ஏழு பிரதேச செயலகங்கள் தரம் உயர்த்தப்பட்டு அவற்றுக்கான அனைத்து அதிகாரங்களும் வழங்கப்பட்ட போதும் கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலகம் மட்டும் தரம் உயர்த்தப்படாது அதிகாரங்கள் வழங்கப்படாது புறக்கணிக்கப்பட்டது. இது பாரதூரமான குற்றம். அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை நீதி மறுக்கப்பட்டுள்ளது. தமிழினம் தனது நிர்வாகத்தை, நீதி அதிகாரத்தை, காணி அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாதென திட்டமிட்டு தடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தை நானே ஆரம்பித்தேன். தனது காலத்தில் பல மின் உற்பத்தி நிலையங்கள் அமைக்கப்பட்டதாகவும் நுரைச்சோலை அனல் மின் நிலையத்துக்கு அடிக்கல் நாட்டி பணம் தேடி அனைத்தையும் ஆரம்பித்து தானென ஜனாதிபதி சந்திரிகா குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த அரசு தங்கள் உத்தேசித்த தரம் வாய்ந்த கம்பெனியை புறந்தள்ளிவிட்டு தரமற்ற ஒரு கம்பெனி மூலம் நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தை இரண்டு பங்கு அதிக பணம் செலவு செய்ததாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நுரைச்சோலை மின் நிலையம் இதுவரை முப்பத்தி எட்டு தடவைகள் தடைப்பட்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தற்போது ஏற்பட்டுள்ள மின்சார நெருக்கடிக்கு முன்னால் அமைச்சரை பொறுப்பு கூற வேண்டும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கஞ்சிபானா இம்ரானிடம் சிஐடி தீவிர விசாரணை. துபாயில் பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான மகோந்திர மதுசுடன் கைது செய்யப்பட்ட கஞ்சிபானா இம்ரான் என அழைக்கப்படும் முகமது நஜீம் இம்ரான் உட்பட நான்கு பேர் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ள நிலையில் இம்ரானின் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகச் செயலகம் அறிவித்திருக்கின்றது. இன்று அதிகாலை கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்த சந்தேக நபர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். இலங்கையில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் தேடப்பட்டவரான கஞ்சிபானா இம்ரான்.
துபாயில் தலைமறைவாகி இருந்ததாகவும் அவர் தன்னுடைய உதவியாளர்களை பயன்படுத்தி போதைப்பொருள் கடத்தல்களை மேற்கொண்டுள்ளதாக போலீஸ் தரப்பு தெரிவிக்கின்றது. இன்னும் மூன்று வருடத்துக்குள் சகல வசதிகளையும் கொண்ட இருபத்தி ஐந்து நகரங்கள் அபிவிருத்தி செய்யப்படும். நாடளாவிய ரீதியில் இருபத்தி ஐந்து நகரங்கள் இரண்டாம் நிலை நகரங்களாக அபிவிருத்தி செய்யப்படும் என உள்நாட்டு அலுவல்கள் மற்றும் மாகாண சபைகள் அமைச்சர் வஜீர அபேவர்தன தெரிவித்திருக்கின்றார். மாவட்டத்துக்கு ஒரு நகரம் என்ற அடிப்படையில் மூன்றாண்டு காலத்துக்குள் சகல வசதிகளையும் கொண்டதாக குறித்த நகரங்கள் அபிவிருத்தி செய்யப்படும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இரண்டாம் நிலை நகர அபிவிருத்திக்கென ஆசிய அபிவிருத்தி வங்கி இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பால்மாவில் பன்றிக் கொழுப்பு இல்லை, கலால் நிபுணர்களின் ஆதாரம் அதற்கான விளக்கமும். நியூசிலாந்திலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் முழு ஆடை பால்மாவில் பன்றிக் கொழுப்பு கலக்கப்பட்டுள்ளதாக இலங்கை நாடாளுமன்றத்தில் அண்மையில் எழுந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அகில இலங்கை கலால் சான்று உறுதி பேரவையினால் நியூசிலாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்படும் முழு ஆடை பால்மாவிற்கு கலால் சான்றிதழை வழங்கியிருக்கின்றது. சிறு வயது திருமணம் தடுக்கப்பட வேண்டும். பாடசாலைகளில் ஆசிரியர்களாலும் வீடுகளில் பெற்றோர்களினாலும் பிள்ளைகள் தாக்கப்படுவது மற்றும் தண்டிக்கப்படுவது ஆகிய குற்றங்களை தடுப்பதற்கு உரிய சட்டங்களை கொண்டு வருவது அவசியம் என அதற்கான நடவடிக்கைகளை சிறுவர் விவகார அமைச்சு மேற்கொள்ள வேண்டும் என ஜே வி பி ரத்நாயக்கா தெரிவித்திருக்கின்றார். எமது நாட்டில் பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி பதினேழில் எண்பது வீதமான பிள்ளைகள் ஆசிரியர்களின் தண்டனைக்கு ஆளானதுடன் ஐம்பத்தி மூன்று வீதமான பிள்ளைகள் ஏதோ ஒரு வகையில் துஷ்பிரயோகங்களுக்கு ஆளானதாகவும் ஊடகம் ஒன்றுக்கு வெளியிட்டுள்ள அவர் சபையில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மூன்று வீதமான நாடுகளில் ஆசிரியர்களால் பிள்ளைகள் தண்டிக்கப்படுவதற்கு எதிராக சட்டங்கள் நடைமுறையில் உள்ளதாக தெரிவித்த அவர் ஐம்பத்தி எட்டு வீதமான நாடுகளில் வீட்டில் பிள்ளைகள் அடிப்பதற்கு எதிராக சட்டங்கள் நடைமுறையில் உள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். சாராயம் உற்பத்தி மற்றும் விற்பனை மத்திய நிலையம் ஒன்று சுற்றிவளைப்பு, பெண்ணொருவர் கைது. சாராய உற்பத்தி மற்றும் விற்பனை மத்திய நிலையம் ஒன்றினை ஹப்புத்தளை போலீசார் கண்டுபிடித்ததோடு மேற்படி கசிப்பு உற்பத்தி நிலைய உரிமையாளரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கப்புத்தளை பகுதியில் தங்கமலை பெருந்தோட்ட மத்தியில் மேற்படி மத்திய நிலையம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. கப்புத்தளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்றினை அடுத்து போலீசார் தங்கமலை பெருந்தோட்டத்தை சுற்றி வளைத்து தேடுதல்கள் மேற்கொண்ட போது மேற்படி கசிப்பு உற்பத்தி மற்றும் விற்பனை மத்திய நிலையம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி சட்டத்தரணி யசந்த கொதகொட மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி பிரமாணம்.
ஜனாதிபதி சட்டத்தரணி யசந்த கொதகொட மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதியாக சற்று நேரத்துக்கு முன்னர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா முன்னிலையில் பதவி பிரமாண நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. ஜனாதிபதி சட்டத்தரணி யசந்த கொதகொட மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிப்பதற்கு ஜனாதிபதி செய்த பரிந்துரையும் அரசியலமைப்பு பேரவை அண்மையில் அனுமதி வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. சில பிக்குகளின் மோசமான நடத்தைகள் இணைய தளங்களினூடாக வெளியிடப்படுவதனால் இலங்கை பிக்கு சமூகம் பற்றி பிழையான மனப்பதிவு உலகில் ஏற்படும். அதிகமாக இளம் பிக்குகள் நாட்டில் பௌத்த சமூக சூழலொன்றையும் சிறந்த சமூகம் ஒன்றையும் கட்டியெழுப்பும் பணியில் ஈடுபட்டுள்ள அதே நேரம் சிறியதொரு பிரிவினர் நடவடிக்கைகளின் காரணமாக சில சந்தர்ப்பங்களில் முழு மகா சங்கத்தினரும் விமர்சனத்துக்கு உள்ளாவதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் காணி விடுவிக்கப்பட எவ்வித ஆணைக்குழுவும் அமைக்கப்பட மாட்டாது. சர்வதேசமோ வேறு எவரோ தெரிவிக்கும் வகையில் நாட்டின் அரசியலமைப்புக்கு முரணாகவோ நாட்டின் சுயாதீன தன்மைக்கு பாதிப்பு ஏற்படும் வகையிலோ எதனையும் செய்வதற்கு நான் தயாராக இல்லை என ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தெரிவித்திருக்கின்றார். மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அறிக்கையில் உள்ள சரியான விடயங்களை ஏற்றுக்கொள்வதைப் போன்று அதில் உள்ள பிழையான விடயங்களை ஏற்றுக்கொள்வதற்கு அரசாங்கம் ஒருபோதும் தயாராக இல்லை என ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையில் முதன் முதலாக ஒரு புரட்சிகர முச்சக்கர வண்டி அறிமுகம். இலங்கையில் முதன் முறையாக இலத்திரனியல் முச்சக்கர வண்டி ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. இலங்கை போக்குவரத்து சந்தையில் புதியதொரு புரட்சியாக இந்த முச்சக்கர வண்டி அறிமுகமாகியிருக்கின்றது. டிஆர்இஓ என்ற பெயரில் இலங்கை சந்தையில் இந்த முச்சக்கர வண்டி அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக இலத்திரனியல் முச்சக்கர வண்டி அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. பதிமூன்றாம் வகுப்பு வரை கல்வி கற்கும் மாணவர்களுக்கு விசேட நிவாரணம் அமைச்சரவையில் தீர்மானம். அரசாங்க பாடசாலைகளில் தரம் பதிமூன்று வரையிலான கல்வி வேலை திட்டத்தின் கீழ் பாடசாலையூடாக நிறுவனம் மயப்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு நிவாரணம் வழங்குதல் குறித்து நடைபெற்ற அமைச்சரவையில் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. தரம் பதிமூன்று உறுதி செய்யப்பட்ட கல்வி வேலை திட்டத்தின் கீழ் தொழில் கற்க நெறியை தொடரும் மாணவர்கள் இரண்டாம் கல்வி ஆண்டில் தெரிவு செய்யப்பட்ட தொழில் விடயத்துக்கான தேசிய தொழில் ஆற்றல் என்விக்யூ நாலு மட்ட சான்றிதழ்களை வழங்குவதற்கு அனுமதியுள்ள தொழில் பயிற்சி நிறுவனத்தில் கல்வியை பெற வேண்டியிருக்கின்றது. இவ்வாறான தொழில் பயிற்சி நிறுவனங்கள் பல முக்கிய நகரங்களில் அமைந்துள்ளமை மற்றும் சில பயிற்சி நிறுவனம் ஒரு இடத்தில் மாத்திரம் அமைந்திருப்பதற்கான காரணமாக சில மாணவர்கள் போக்குவரத்து மற்றும் தங்குமிட வசதிகளை பெற்றுக்கொள்வதற்காக அதிக தொகை செலவிடப்படுவதாக அவதானிக்கப்பட்டிருக்கின்றது.
பல்கலைக்கழகங்களை பாழ்படுத்தும் பகிடிவதை. பல்கலைக்கழகங்களில் நற்பெயர்களை சீரழிக்கும் பாழ்பட்ட செயல்களில் ஒன்றாக சமகாலத்தில் பகிடிவதை என்னும் பெயரில் முன்னெடுக்கப்படும் அரக்க செயல்களை அடையாளப்படுத்த முடிகின்றது. இவர்களின் மூர்க்கத்தனமான செயல் வடிவங்களை பார்க்கும்போது இது பல்கலைக்கழகமா இல்லை காடையர்களின் கழகமா என சந்தேகங்கள் வலுக்கின்றன. போதைப்பொருள் குற்றச்சாட்டு உள்ளிட்ட பல வழக்குகளில் யாழ்ப்பாண சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தனது மகனுக்கு வழங்குவதற்காக ஹெரோயின் போதைப்பொருளை வாழைப்பழத்துக்குள் மிக நுட்பமான முறையில் கடத்திச் சென்ற தாய் சிறைச்சாலை உத்தியோகத்தர்களால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சிறையில் இருக்கும் மகனுக்கு பெற்ற தாய் ஒருவரின் பரிசு இது. மகனை நல்வழிப்படுத்துவதற்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய தாய் இவ்வாறு நடந்து கொள்ளலாமா? போதைப்பொருள் குற்றச்சாட்டில் ஏற்கனவே சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அவருக்கு மீளவும் போதைப்பொருளை எடுத்துச் சென்ற வழக்குவது மகனை குற்றம் செய்ய தூண்டுவதாகவே இருக்கின்றது என்று எச்சரித்த யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றம் சந்தேக நபரான வயோதிப பெண்ணை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டிருக்கின்றது. புகையிரத கடவை சமிக்கை பழுதானது காரொன்று புகையிரத்துடன் மோதி ஒருவர் பலி. காலி தொடர்ந்துவ புகையிரத கடவையில் காரொன்று புகையிரத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அத்துடன் மூன்று பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கொழும்பிலிருந்து காலி நோக்கி பயணித்த சகரிகா புகையிரத்துடன் காரொன்று மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பிட்ட விபத்தில் தந்தையொருவர் உயிர் இழந்துள்ளதுடன் குறிப்பிட்ட கார் புகையிரத கடவையை கடக்கும்போது சமிக்கை வேலை செய்யவில்லை என பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். இப்படியே இந்த நிலை தொடர்ந்தால் எதிர்காலத்தில் மின்வெட்டு மேலும் அதிகரிக்கும் எச்சரிக்கின்றார் மஹிந்த. தமது அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் மக்களுக்கு தங்குதடையின்றி மின்சாரம் வழங்கப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் செய்தியாளர்களிடம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டமை குறித்து கருத்து வெளியிடும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். எமது ஆட்சி காலத்திலேயே மக்களுக்கு சிரமங்கள் இன்றி மின்சாரம் கிடைத்தது. தற்போதைய அரசாங்கத்தின் ஆட்சியில் இருந்த பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. முற்றிலும் இது முகாமைத்துவ குறைபாடு மற்றும் தவறு. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சம்பூரில் நிர்மாணிக்கப்பட இருந்த மின்சார உற்பத்தி நிலையத்தை அரசாங்கம் நிர்மாணிக்கவில்லை. எமது ஆட்சி காலத்தில் இந்த அனல் மின் உற்பத்தி நிலையத்தை நிர்மாணிப்பதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டன. திடீரென தீப்பற்றி எரிந்து சாம்பலான அரச வங்கி. கொழும்பு நகரில் இன்று நடந்த பயங்கரம். தெஹிவளை காலி வீதியில் அமைந்துள்ள அரச வங்கியொன்றில் இன்று அதிகாலை திடீரென்று தீப்பற்றி கொண்டுள்ளதுடன் பின்னர் தீப்பரவல் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தீ பற்றியதற்கான காரணம் இதுவரை தெரியவில்லை. இந்த தீ விபத்து காரணமாக ஏற்பட்ட சொத்து இழப்புகள் இதுவரை கணிப்பிடப்படாத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் வீதி கடவைகளில் நிகழப்போகும் அதிரடி மாற்றம், சூரிய சக்தியை பயன்படுத்தி ஒளிரும் மின்குமிழ். இலங்கையில் முதன்முறையாக சூரிய சக்தியை பயன்படுத்தி வீதி கடவைகளில் மின் ஒளிக்காக மின்குமிழ்கள் கட்டமைப்பு தயாரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு கொழும்பு மாநகர சபை அனுசரணை உதவியதுடன் இந்த திட்டத்தின் கீழ் கொழும்பு நகரத்தில் இருபத்தி மூன்று இடங்களில் நாற்பத்தி ஆறு சூரிய மின்குமிழ்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதற்காக ஒரு கோடி நாற்பது லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மின் தடையினால் இக்கட்டான நிலையில் மந்திகை வைத்தியசாலை நடுத்தெருவில் நோயாளிகள். நாடளாவிய ரீதியில் மின்வெட்டினால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அன்றாட அலுவல்கள், தொழில்துறை என்பவற்றில் பெரும் நெருக்கடியை சந்திக்கின்றார்கள். இதில் பருத்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளர்கள் அனுபவிக்கும் அவஸ்தை இன்னொரு ரகமானது. பருத்துறை ஆதார வைத்தியசாலை நிர்வாகம் மீது அடிக்கடி புகார் எழுவதும் வாடிக்கையாகிவிட்டது. இப்பொழுது மின்சார பிரச்சினையுடன் புதிய புகார் எழுப்பப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் கொழும்பு ரயில் முன் பாய்ந்து இளைஞன் பரிதாபமாக பலி, காதலியுடன் முரண்பாடே காரணமாம். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி வந்த ரயிலில் பாய்ந்து இளைஞர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். காதலில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக மனமுடைந்த இளைஞன் இவ்வாறு தற்கொலை செய்து கொண்டதாக அனுராதபுர போலீசார் தெரிவிக்கின்றனர். தனியார் நிறுவனம் ஒன்றில் பணி செய்யும் இருபத்தி நான்கு வயதான இளைஞனே இவ்வாறு உயிர் இழந்திருக்கின்றார். குறித்த இளைஞன் நேற்று மாலை ரயிலில் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதனால் தலை தனியாக பிரிந்து சென்றிருக்கின்றது. ரயில் சாரதி வேகத்தை கட்டுப்படுத்த முயற்சித்த போதிலும் ரயிலை நிறுத்திக் கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. காதலியுடன் ஏற்பட்ட மோதலின் காரணமாக அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இலவச வைஃபை, மகிழுந்து போன்ற திட்டங்களுடன் வந்த அரசாங்கம் மின்சாரத்தை வழங்குவதற்கே திண்டாட்டம். நாமல் ராஜபக்ச கடும் சாடல். இலவச வைஃபை வழங்குவதாக வாக்குறுதியளித்த இந்த அரசாங்கம் மக்களுக்கு முறையாக மின்சாரத்தை வழங்காமல் நெருக்கடிக்குள் தள்ளியுள்ளதாக அம்பாந்தோட்டை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார். வேலை தேடும் பட்டதாரிகள் பலரினதும் மனநிலை இப்படித்தான் உள்ளது. உண்மையை போட்டுடைத்த வடக்கு ஆளுநர். பட்டதாரிகள் பலர் சுழலும் நாற்காலியிலிருந்து சுழலும் வேலை செய்வதற்கும் ஓய்வூதியம் பெறுவதற்குமே ஆர்வமாக இருக்கின்றார்கள் என வடக்கு மாகாண ஆளுநர் சுரேன் ராகவன் கிண்டலடித்திருக்கின்றார். வடமாகாண ஆளுநரிடம் எழுப்பப்பட்டுள்ள கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை கிண்டலாக கருத்து தெரிவித்திருக்கின்றார். பதினேழு வருட காலமாக அரச வேலை தேடிக்கொண்டிருப்பதாக தெரிவித்த ஒருவர் என்னை சந்தித்தார். தொழில் தேடிய வாழ்க்கையை தொலைத்து விட்டீர்கள் என அவரிடம் சொன்னேன்.
அரச வேலையும் வேணும், வீட்டுக்கு அருகில் வேலையும் வேணும், திருமணம் முடிக்கப் போகின்ற மனைவியும் வீட்டுக்கு பக்கத்தில் வேண்டுமென்றால் என்ன செய்வது? நான் ஆளுநராக வந்ததும் முன்னூற்றி பதினேழு பேருக்கு நியமனம் வழங்கினேன். அவர்களில் அறுபது பேர் கடமைகளை பொறுப்பேற்கவில்லை. வெளி மாவட்டங்களில் நியமனம் கிடைத்தமையினால் அவர்கள் பொறுப்பேற்கவில்லை என அவர் தெரிவித்திருக்கின்றார். மக்களையும் சர்வதேசத்தையும் ஏமாற்றும் அரசாங்கத்துக்கு கூட்டமைப்பு முட்டுக் கொடுப்பது ஏன்? அரசாங்கம் ஏமாற்றுகின்றது என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் கூறுவார்களாயின் அந்த அரசிற்கான ஆதரவை ஏன் தொடர்ந்து வழங்க வேண்டும் என முன்னாள் வடமாகாண அமைச்சர் அனந்தி சசிதரன் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அத்துடன் அரசாங்கத்துக்கு வழங்கும் ஆதரவை விலக்கிக் கொள்ள கூட்டமைப்பினர் தயாராக வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். அதிகாலையில் வீட்டுக்குள் புகுந்து துவம்சம் செய்த முகமூடி கும்பல், பதறியடித்து ஓடிய பொதுமக்கள். யாழ்ப்பாணத்தில் நடந்த பயங்கரம். யாழ்ப்பாணத்தில் வீடொன்றின் மீது முகமூடி அணிந்த கும்பலொன்று தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றது. கல்வியங்காட்டு பகுதியில் உள்ள வீடொன்றில் அதிகாலை உட்புகுந்தவர்கள் வீட்டின் ஜன்னல் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கிவிட்டு தப்பிச் சென்றிருக்கின்றனர். நாம் உறக்கத்தில் இருந்தபோது கண்ணாடிகள் உடையும் சத்தம் கேட்டு எழுந்தபோது எமது வீட்டில் ஜன்னல் கண்ணாடிகளை முகத்தினை கருப்பு துணிகளால் கட்டியவாறு நின்ற கும்பல் அடித்து நொறுக்கி அட்டகாசம் புரிந்துவிட்டு தப்பிச் சென்றதென வீட்டின் உரிமையாளர் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கின்றார். இனியும் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சாது அவர்களை வாழ விடுங்கள். சுமந்திரன் மீது ஆனந்த சங்கரி கடும் சீற்றம். தாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் வரை அரசியல் கைதிகளும் விடுதலை செய்ய மாட்டார்கள், முன்னாள் போராளிகளையும் நிம்மதியாக இருக்கவிட மாட்டார்கள் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனை கடுமையாக சாடியிருக்கின்றார் தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் ஆனந்த சங்கரி. தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட இளம் தாயும் ஐந்து வயது பிள்ளையும் பலாங்கொடவில் சோகம். தூக்கில் தொங்கிய நிலையில் இளம்தாய் மற்றும் மகனின் சடலங்களை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பலாங்கொட மகவலதென்ன பகுதியில் தூக்கில் தொங்கிய நிலையில் தற்கொலை செய்து கொண்ட இருவரது சடலங்களும் இவ்வாறு மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இருபத்தி ஆறு வயதுடைய பெண் ஒருவரது சடலமும் ஐந்து வயதுடைய குறித்த பெண்ணின் மகனின் சடலம் இவ்வாறு மீட்கப்பட்டிருக்கின்றது. சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தோட்ட முகாமையாளர் விடுதியை சுற்றி வளைத்த தோட்ட மக்கள் சாஞ்சிமலை தோட்டத்தில் பதற்றம். களனிவழி பெருந்தோட்ட நிறுவனத்தின் கீழ் இயங்கும் டிக்யூயா சாஞ்சிமலை மேல்பிரிவு தோட்டத்தில் இருந்து பிலிங்பொனி தோட்டப்பகுதியில் இயங்கும் தனியார் தொழிற்சாலைக்கு மக்கள் பயன்படுத்தும் குடிநீரை மறித்து குறித்த தொழிற்சாலை குடிநீரை கொண்டு செல்லும் வேலை திட்டத்தை முன்னெடுத்தமையினால் தோட்ட மக்கள் நீதி கோரி தோட்ட முகாமையாளர் விடுதியை சுற்றி வளைத்தமையினால் டிக்யூயா சாஞ்சிமலை பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது.
வரலாற்றில் மோசமான அரசியல் பழிவாங்கலுக்கு உள்ளாகியுள்ளேன் சரத் பொன்சேகா. இலங்கை வரலாற்றில் மோசமான அரசியல் பழிவாங்கலுக்கு உள்ளானவன் தானென பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கின்றார். இந்த பழிவாங்கலால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான அனைத்து சலுகைகளையும் தான் இழந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினருக்கான சிறப்பு சலுகைகள் மீறப்பட்டுள்ளமை தொடர்பில் சபையில் உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது JAFFNA Tamil டிவியினூடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து எமக்கு கிடைக்கப்பெற்ற பிறந்தநாள் வாழ்த்துச் செய்தியை தொடர்ந்து பார்ப்போம்.
வணக்கம். இன்று பிறந்த நாளை கொண்டாடும் ஆஷினி ஹேட்டன் நோருட் பிறந்த நாளை கொண்டாடுறாரு. அவங்களை வாழ்த்துவோர் அப்பா தீபன், அம்மா பானு மற்றும் சித்திமார், சித்தப்பமார், அம்மம்மா மற்றும் மாமிமார், மாமாமார், உற்றார் உறவினர்கள். பல்லாயிரம் காலம் நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்புமா நல்ல கல்வியும் செல செல்வமும் வளர வாழ்த்துகிறார். இந்த தகவல் தரும் நான் தரும் நான் சவுதி அரேபியாவில் வசிக்கும் ஜித்தாவிலிருந்து தருகிறேன். தாமரை செல்வி.
பிறந்த நாள் வாழ்த்து. வவுனியா ஈஸ்வரிபுரத்தில் வசிக்கும் நாதன் மஞ்சு தம்பதிகளின் செல்வ புதல்வி லக்ஷயா இருபத்தெட்டு மூன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று தனது முதலாவது பிறந்த நாளை தனது இல்லத்தில் கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துவோர் அப்பா, அம்மா, தாத்தா, அம்மம்மா, அத்தைமார்கள், மார்கள், சித்திமார்கள், சித்தப்பாமார்கள், அண்ணன்மார்களான லோஷன், லக்ஷன், மச்சான்மார்கள் எல்லோரும் இயேசுவின் அருள் கொண்டு இவரை பல்லாண்டு கால காலம் வாழ்க என வாழ்த்துகிறார்கள். தகவல் கத்தாரிலிருந்து அம்மம்மா.
இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து உறவுகளையும் JAFFNA Tamil TV குடும்பம் சார்பாக நாமும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு இலங்கை பற்றிய செய்தி குறிப்பில் உங்களை.